Hi, welcome to Navium Athium. இன்றைக்கி வந்து நான் உங்ககிட்ட என்னோடய ஸ்டைலில் எப்படி Chicken briyani ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குக்கரில் வந்துட்டு குழஞ்சி போகாமல், அடி பிடிக்காமல், முக்கியமாக விசிலே விடாமல் எப்படி இந்த Chicken briyani ரெடி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி செய்கிற Chicken briyani வந்து நான் பாஸ்மதி ரைஸில் தான் ரெடி பண்ண போகிறேன். 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். அப்படி ஊற்றினா தான் அரிசி உதிரி உதிரியாக குழஞ்சி போகாமல் ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். நான் 2 டம்ளர் அளவு எடுத்துட்டேன். முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் அரிசி ஊற வைக்கக்கூடாது. நம்ம Chicken briyani தாளிச்சு விடுற டைமில் அரிசி ஊற வச்சா கரெக்டாக ஊறுறதுக்கு சரியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி கழுவக்கூடாது. ஒரு டைம் அரிசி வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற வச்சிட்டோம்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி தாளித்து விடுறதுக்கு என்னென்ன ஐட்டம் தேவை அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஸ்டார் அனைஸ், லவங்கம், கடல் பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலை, இந்த 4-5 பொருட்களுமே தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. ஃப்ளேவர் அதுலேருந்து நல்ல ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். 4 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 5-6 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டும் ஆட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். தக்காளி 3 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். முக்கியமாக பிரியாணிக்கு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது மூணும் அரைச்ச மசாலா தான். 4 துண்டு பட்டை எடுத்துட்டேன். 8 ஏலக்காய், 8 கிராம்பு, இந்த ரெண்டுமே ஈக்குவல் அளவில் எடுத்து பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சாச்சு. காரத்துக்கும் கலருக்கும் ரொம்ப முக்கியமானது இந்த மிளகாத்தூள். இதுவும் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். 4-5 சின்ன வெங்காயம் தட்டி எடுத்து வச்சுட்டேன். இதுவும் ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தயிர் வந்து லைட்டாக புளிக்கிற மாதிரி தயிராக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் இருக்கும். தயிர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக வெந்து வர்றதுக்கு தயிர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து Chicken briyani தாளித்து விட்டுறலாம். இன்றைக்கி நான் ரெடி பண்ணுற பிரியாணி வந்துட்டு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இன்னும் 2-3 பேர் எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க அப்படின்னா நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணிடுவேன். குக்கரில் வந்து பத்தாது செய்கிறதுக்கு. ஒரு 4-5 பேர்த்துக்கு செய்கிறதுனா இந்த குக்கரில் நான் ரெடி பண்ணிக்குவேன். நெய் வந்து 4 ஸ்பூன் சேர்த்திட்டு கூடவே 2-3 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ரொம்ப சூடாக விடக்கூடாது. லைட்டாக காஞ்சதுமே நம்ம இந்த மசாலா வகை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக எண்ணெய் காஞ்சிருக்கும் போது அப்படியே சூடாக சூடாக அதோடய ஃப்ளேவர் எல்லாமே எண்ணெயில் நல்லா இறங்கும். ரொம்ப சூடாகி போட்டோம்னா இந்த ஃப்ளேவர் இறங்குறதுக்கு முன்னாடியே கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், கசப்பு வந்துடும், அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ இந்த பட்டை வகை எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட 5-6 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா ரெண்டும் எடுத்துருக்கிறேன். இதையும் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணி மட்டும் இல்லை, நம்ம என்ன சமையல் செய்கிறோமோ அது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக செஞ்சோம்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பொருள் வேகிறதுக்கு முன்னாடியே இன்னொன்று சேர்த்துறோம் இன்னொன்று சேர்த்துறோன்ட்டு அப்படின்ட்டு எல்லாத்தையும் போடும்போது அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பொழுது ஒவ்வொரு பொருளாக சேர்த்தி பாருங்கள். அதோட சமையல் செய்யும்போது அதோட டேஸ்ட்டு செய்யும் பொழுதே ஸ்மெல் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டோம். அதுவுமே பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வெந்துருச்சு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி மிளகாத்தூள் எண்ணெயிலேயே ஆட் பண்ணும் பொழுது பிரியாணிக்கு எந்த ஒரு கலருமே சேர்க்காம நேச்சுரலாகவே நல்லா கலர் கிடைக்கும். அடுத்தது வந்துட்டு பிரியாணி அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே பச்சை வாசம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா தக்காளி வந்து மைய வெந்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் அப்படி தான் அப்பப்போ பேக்ரவுண்ட் மியூசிக் நிறைய கேட்கும். இதெல்லாம் பெருசாக கேர் பண்ணிக்காதீங்க. இப்போது தக்காளி நல்லா மசிய வெந்து வந்துருச்சு. தக்காளிலையும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சுருக்கிற சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து எவ்வளோனா 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் இருக்குது. சிக்கன் ஆட் பண்ணினதுக்கப்புறமா 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் வந்து சிக்கன் வெந்து வரும் பொழுது இந்த சக்கை சக்கையாக வெந்து வராமல் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வெந்து வர்றதுக்கு தயிர் சேர்த்துனோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைமில் நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அரிசி போட்டு வெந்து வரும் பொழுது கரெக்டாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு கல் உப்பு கொஞ்சம் உரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம சேர்த்திக்கணும். இப்போ சிக்கன் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும், மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து 5 நிமிஷம் வெந்ததுக்கே வந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்குது. இது கூட நான் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு அந்த தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வச்சுருந்தேன். அந்த தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அதை வந்து கணக்கு வச்சுக்கணும். லாஸ்ட்டாக நம்ம எந்த அளவுக்கு அரிசி போடுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு 1.5 டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து நான் தேவையான அளவு தண்ணி இதில் ஆட் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இதில் அரிசியை சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த அரிசியை வந்து தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு அப்படியே சேர்த்திக்கலாம். அரிசியெல்லாம் போட்டு முடித்து கிளறும் பொழுது பார்த்திங்கன்னா குக்கர் வந்து நல்லா நிறைஞ்சிருச்சு. 2-3 டைம் இதே மாதிரி செஞ்சதுனால எனக்கு பழகிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது சிந்துறதோ அடி பிடிக்கிறதோ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அரிசியை போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். அரிசியும் தண்ணியும் ஒன்றா கலந்து வர்ற ஸ்டேஜில் நம்ம தம் போட்ட மாதிரி மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அரிசியும் தண்ணியும் ஒன்றோட ஒன்று வர ஸ்டேஜில் புழிஞ்சு வச்சுருக்கிற எலுமிச்சம்பழச்சாறை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரிசி தண்ணி ஈக்குவலாக வரும் பொழுது நம்ம கரண்டி விட்டு கலக்காமல் கரண்டியோட பின்னாடி பக்கம் அந்த கம்பியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரிசி உடையாமல் முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். எலுமிச்சம்பழச்சாறு லாஸ்ட்டாக ஆட் பண்ணும் பொழுது அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சாதம் தனித்தனியாக உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கும். இந்த டைமில் குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுறலாம். பக்கத்துலேயே இன்னொரு அடுப்பில் நான் வந்து தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கர் எடுத்து அது மேலே வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக்கர் அப்படியே இருக்கட்டும். இதை வந்து குக்கர்லேயே தம் போட்ட மாதிரி இருக்கும். அடுத்தது வந்துட்டு நல்லா வெயிட் எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா குக்கர் மூடியை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம். வெயிட் எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தாவே தெரியும் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. பாருங்கள், ஒவ்வொரு சாதமும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நீள நீளமாக உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். குக்கர்லேயே வந்து சாதத்தை அப்படியே வைக்காமல் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அடியில் இருக்கிற ஹீட் வந்து அப்படியே இருக்கும். அப்படியே நம்ம மூடி வைக்கும் பொழுது கீழே இருக்கிற சாதமெல்லாம் வந்து குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம உடனே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் ஃபுல்லாக மாற்றியாச்சு. குக்கரில் பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக பிரியாணி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அதுவும் ஒரு விசில் கூட நான் விடவே இல்லை. விசில் விடாமல் அப்படியே தம் போட்டு Chicken briyani இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் பிரியாணிக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வெங்காயம் போட்ட தயிர், ஆனியன் ரைத்தா, சிக்கன் சில்லி. இதுதான் இன்றைக்கி தான் லஞ்ச் மெனு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இனி ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.